இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும். பாலை எப்படி காய்ச்சணும்னு தெரியுமா? இல்லத்தரசிகளே, உங்களுக்கு பால் காய்ச்ச தெரியுமான்னு யாராவது கேட்டால், இது என்ன கேள்வி? பால் கூடவா காய்ச்ச தெரியாது? அது என்ன பெரிய விஷயமா? என்று சாதாரணமாக கேட்பார்கள். அப்படி கேட்க நினைப்பவர்களில் நீங்களும் ஒருவரா? பாலை பலமுறை சுட வைப்பது மிக மிக தவறான பழக்கம். காய்ச்சிய பாலை இரண்டு முதல் மூன்று நிமிடங்களுக்கு மேலாக நீண்ட நேரம் சுட வைக்கும் போது அதில் உள்ள வைட்டமின் பி காம்ப்ளெக்ஸ் சத்துக்களான பி ஒன்று, பி இரண்டு, பி பன்னிரண்டு ஆகியவை ஆவியாகிவிடும். கால்சியம் மற்றும் வைட்டமின் சத்துக்களுக்காக தான் பால் குடிக்கிறோம். ஆனால் பாலை அடிக்கடி சுட வைப்பதால் அந்த சத்துக்கள் வீணாகிவிடும். பால் குடிப்பதும் வீண்தான். பசும் பாலில் தீங்கு தரும் பாக்டீரியா, வைரஸ் போன்ற நுண்கிருமிகள் இருக்கும். அவை காய்ச்சும் போது அழிந்துவிடும். பசும் பால் வாங்குபவர்கள் பால் பொங்கியதும் உடனே இறக்கிவிடாமல் எட்டு முதல் பத்து நிமிடங்கள் காய்ச்ச வேண்டும். கரண்டியால் பாலை கிளறிக்கொண்டே இருக்க வேண்டும். அப்போதுதான் பால் நூறு டிகிரி செல்சியஸ் வரை சூடாகி தீங்கு தரும் பாக்டீரியாக்கள் அழியும். இன்று பெரும்பாலும் பாக்கெட் பாலை வாங்குகிறோம். அது ஏற்கனவே சுத்தம் செய்யப்பட்ட பின்தான் பாக்கெட்டுகளில் அடைக்கப்படுகிறது என்பதால் அதை நீண்ட நேரம் காய்ச்ச வேண்டும் என்ற அவசியமில்லை. பதப்படுத்தப்பட்ட பாக்கெட் பாலில் ஏற்கனவே பாக்டீரியாக்கள் அழிக்கப்பட்டிருப்பதால் அதை ஆறு முதல் எட்டு நிமிடங்கள் சூடு செய்தால் போதும். பாலை காய்ச்சியதும் குடித்துவிட வேண்டும். பாலை ஆறவிட்டு மீண்டும் சூடாக்கி சத்துக்களை அழித்த பாலை குடிப்பதை தவிர்க்க வேண்டும். பொதுவாக எந்த வகை பாலாக இருந்தாலும் அதை இரண்டு முறைக்கு மேல் சுட வைக்க வேண்டாம். ஒரு முறை பாலை காய்ச்சிய பின் அதை பிரிட்ஜில் வைக்கலாம். காஃபி, டீ என தயார் செய்யும் போது மீண்டும் மொத்த பாலையும் காய்ச்சாமல் எத்தனை டம்ளர் தேவைப்படுகிறதோ அந்த அளவிற்கு மட்டும் பாலை எடுத்து தயார் செய்யலாம். இனியாவது பால் காய்ச்சும் போது சத்துக்களை அழித்து விடாமல் ஒழுங்காக பால் காய்ச்சலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் மறக்காமல் இந்த சேனல் சப்ஸ்கிரைப் செய்யவும். இது போன்ற கதைகள் உங்களுக்கு வேண்டும். சேனலை தொடர்ந்து பார்க்கவும். இதை அனைவருக்கும் பகிரவும்.